ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, எகிப்தியர்களோட ஹிஸ்ட்ரி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு வரல ஹிஸ்ட்ரி இருக்கும், அதே மாதிரி ஒரு பாரம்பரியம் இருக்கும். அந்த பாரம்பரியத்தை வந்து தனக்குள்ளே எவ்வளோதான் மறைச்சி வச்சா கூட ஒரு சில நாடுகளோட பாரம்பரிய பாரம்பரியத்தை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்க தோணும். ஸோ அந்த வகையில் ரொம்பவே முக்கியமானதுன்னு சொன்னால் இந்த எகிப்திய மக்களோட வரலாறு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த இங்கே இருக்கிற மக்களோட ஒவ்வொரு அசைவுமே ஒவ்வொரு அசைவுலையுமே ஒரு மர்மங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லா ஆராய்ச்சியர்களும் சொல்கிறாங்க. ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏராளமான நாடுகள் வந்து என்னமோ ஆராய்ச்சி பண்ணி வராங்க. இருந்தாலும் அவங்களோட ஹிஸ்ட்ரியிலே ரொம்பவே முக்கியமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வாழ்ந்த மக்களோட ஆயுள் காலம், அதை பற்றி தான் எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான விடை வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியலை. சப்போஸ் இதுக்கான விடை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வருங்காலத்தில் நம்ம மனித இனத்தோட ஆயுள் காலத்தையே நீட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டுபிடிப்பை வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி என்னதான் அவங்க எகிப்திய மக்கள் வந்து சாப்பிட்ருப்பாங்க, அப்படி என்னதான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, அதுக்கான விடையை வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எகிப்திய மக்கள் வந்து ரொம்பவே தனித்துவம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்களோட உணவு முறை, ப பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை எல்லாமே மற்ற நாட்டை காட்டிலும் இது இவங்களுக்கு வந்து ரொம்பவே வேறுபடும். அதே மாதிரி இவங்களோட ஆயுட்கால மர்மங்களை வந்து கண்டுபிடிக்கவே இன்னும் முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நைல் நதின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்திலேயே மிக நீளமான நதின்னு கேட்டால் நைல் நதி தான் எல்லாரும் சொ எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நைல் நதி தான் எகிப்திய மக்களுக்கு வந்து ஒரு தாய் போல உதவியது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த நீரை வச்சுதான் அவங்க விவசாயம் எல்லாமே பண்ணாங்க. ஸோ மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு அவங்க இந்த நைல் நதியை தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நைல் நதி நைல் நதி யூஸ் பண்ணி அவங்க விவசாயம் பண்ணி சாப்பிட்டதுனால அவங்களோட ஆயுள் காலம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்திருக்கு. அதே மாதிரி உணவு உண்ணும் பழக்கத்துல வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டு பிரிவு இருந்தது. அதாவது எகிப்திய மக்கள்கிட்ட வந்து ஒரு ரெண்டு பழக்கம், அதாவது தா உயர்ந்த குலம், தாழ்ந்த குலம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவு வந்து இருந்தது. உயர்ந்த குலத்துல உள்ளவங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னா இறைச்சி, பால், க காட்டு பறவை, முட்டை, பெரிச்ச பேரிச்சை, காய்கறி இவங்கெல்லாம் சாப்பிடு சாப்பிடுவாங்க. ஸோ இவங்க வந்து சாப்பிடும்போது ஒவ்வொருத்தருக்கும் தனி டேபிள்ஸ் வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்கு. ரெண்டாவது நிலை பார்த்தீங்க அப்படின்னா தாழ்ந்த குலத்தவர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த தாழ்ந்த குலத்தவர் எதெல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா பிரெட்டு, வெங்காயம், காய்கறிகள், பீர் இந்த மாதிரி உணவு தான் அவங்க சாப்பிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, விலங்குகளோட தோல்ல செய்யப்பட்ட மெத்தையில மட்டும்தான் இவங்க உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ நம்மளை மாதிரி மனித இனத்தை மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்திருக்கு அந்த காலத்திலே. அதுக்கப்புறம் அவங்களோட பிரதான உணவுன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா மேக்சிமம் கோதுமை மற்றும் பார்லி தான். அதே மாதிரி சில மீன் வகைகளை கூட அவங்க புனிதமாக கருதியிருக்காங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒயிட் அண்ட் ரெட் ஒயின் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட இன்னொரு ஹேபிட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நாளைக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா மூணு வேளை சாப்பாடு நம்ம சாப்பிடுவோம். ஆனால் அவங்ககிட்ட வந்து அப்படி கிடையாது. அவங்க வந்து அஞ்சு முறை சாப்பிட்ற பழக்கத்தை வந்து அவங்க கடைபிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அந்த எகிப்திய மக்கள்லேயே தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் வந்து அஞ்சு டைம் வந்து சாப்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அஞ்சு டைமும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுனால இந்த உணவு வந்து சீரான ட டைமில் வந்து செரிமானம் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனால வந்து நமக்கு மேக்ஸிமம் பல நோய்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஹிஸ்ட்ரி, அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து உணவு வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு சாப்பிட்டதுனால மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு நோய் தாக்காது. அப்படி தாக்குனாலும் அவங்க உணவுப் பொருட்களை அதை அதை கொண்டே அவங்க சரி செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க எடுக்க அவங்க சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் பூண்டு வந்து ரொம்பவே முக்கிய இடம் பெற்றிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பூண்டு தான் எகிப்தியர்களுக்கு மிக முக்கியமான, அதுவும் ரொம்பவே பிடிச்சமான உணவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சைவ உணவு வகைகளாக இருக்கட்டும், அசைவ உணவு வகைகளாக இருக்கட்டும், ரெண்டுலையுமே பூண்டு வந்து கண்டிப்பாக அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த பூண்டு யூஸ் பண்ணதுனால தான் அவங்களோட ஆயுள் வந்து நீண்ட காலம் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சில ஆய்வுகள்லாம் சொல்லுது. அதே மாதிரி எகிப்திய மக்கள்கிட்ட வந்து மறுஜென்மம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து அவங்க ரொம்பவே அதிக வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடம்ப வந்து பதப்படுத்த வைக்கக்கூடிய சடங்கு வந்து அவங்க கண்டிப்பா இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம மம்மின்னு சொல்லுவோம். நிறைய இடத்துல இப்போ கூட மம்மின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இறந்தவங்களோட உடலை வந்து மட்காதபடி நிறைய சடங்கு வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் எகிப்திய மக்கள்கிட்ட ஒரு சில சர்ச்சைகள் இருக்கு. ஏன் அப்படின்னா, அவங்க கட்டிய அந்த பிரமிடு பார்த்தீங்க அப்படின்னா பூமியோட மையப்பகுதியில் வந்து சரியாக அமைஞ்சிருக்கிறதுனால அந்த பிரமிட்டோட சர்ச்சை வந்து இன்னுமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதுவும் எகிப்திய மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு அசாத்திய திறமை அப்படின்னே சொல்லலாம். இது அவங்கள பத்தி கண்டுபிடிக்க முடியாத ஒரு வரலாறு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுதான் எகிப்திய மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு தனித்துவம் பெற்ற வரலாறு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.